அவங்க சொல்றது வந்து அதாவது அந்த கூட்டத்துக்கு வந்தவங்க நான் ஹாஸ்பிட்டல்ல பார்த்தவங்க ஒரு மூணு பேர் மட்டும்தான் அந்த கூட்டத்துல வந்திருக்காங்க மற்றவங்க எல்லாமே அவங்க வேலை முடிச்சுட்டு வீட்டுக்கு போற வழியா அதனால அவங்க அந்த ரூட்ல வந்திருக்காங்க சிலர் இந்த குழந்தைங்கள்லாம் வச்சுக்கிட்டு வந்தவங்க என்னன்னா அந்த ரோட்லயே சையலில் நிறைய சந்துகள் இருக்குது அதில் பார்த்தீங்கன்னா ஐம்பதுலேருந்து நூறு வீடுகள் இருக்கு சின்ன சின்ன வீடுகள் இருக்கு அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து அவங்க குடியிருக்காங்க அங்கே அங்கே உள்ள ஜனங்களுக்கு வந்து என்ட்ரி வந்து அந்த ரோடு தான் அது வழியா தான் அவங்க வெளில போகணும் வரணும் அந்த வழியா நின்று வேடிக்கை பார்த்துக்கணும் அவங்க காம்பவுண்டு வேடிக்கை பார்த்திருக்காங்க ஒரு செகண்ட் வந்து மீட்டிங்லாம் முடிஞ்சதும் அவங்க சொன்னது ஒரு செகண்ட் வந்து லைட் கட்டாச்சா அந்த லைட் ஆகி ஆன் பண்றதுக்குள்ள திடீர்னு எல்லாரும் ஒருத்தங்க மேல ஒருத்தங்க ஏறி இருந்து அந்த கொட்டகை எல்லாம் செஞ்சு நிறைய கல்லெல்லாம் எல்லாம் சொல்றாங்க கொஞ்ச நேரம் லைட் ஆஃப் ஆச்சு ஆஃப் ஆகி ஆன் பண்றதுக்குள்ள ஒரு கண் மூடி திறக்கிறதுக்குள்ள என்னென்னவோ நடந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க இது ஒரு விதத்துல பார்த்தாக்க இது நடந்திருக்கத அவங்க சொல்றதுல இருந்து பார்க்கும்போது அது விசாரிச்சாதான் நிறைய விஷயங்கள் வரும் அது மட்டும் இல்ல இதுல குறிப்பா கவனிக்க வேண்டியது இந்த சம்பவம் வந்து கரூர்ல நடந்தது அதனால கொஞ்சம் ஒன்றரை வயசு குழந்தை மூணு வயசு குழந்தை நான் அவங்க வீட்டுக்கெல்லாம் போனேன் அப்பதான் கொண்டு போய் பாடிய வச்சுட்டு வர்றாங்க ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடுச்சு நாற்பது பேரு இது வரைக்கும் அவங்க அந்த வீட்டுல பாதிக்கப்பட்டவங்க சொல்றதை எல்லாம் பார்க்கும்போது திரும்ப திரும்ப அவங்க சொல்றது எல்லாம் நல்லா போனிச்சுமா லைட் ஆஃப் ஆச்சு திரும்ப கரண்ட் வர்றதுக்குள்ள முப்பது நாற்பது பேர் பேர் ஏறி போறாங்க ஒருத்தர் அவர் சவாரி எடுத்துக்கிட்டு ஆட்டோ வந்தவர் நிறுத்தி இருந்திருக்காரு அவர் கண்ணு முன்னால ஒன்றரை வயசு குழந்த அப்படியே நிதிப்படுது அப்ப அவரு போய் தூக்கி அவரும் சேர்ந்து இதாயிருக்காரு பிள்ளைக்கு வாயில எல்லாம் நுர சொல்லி அங்கே அவர் கையிலே இருந்துச்சாங்க ஆனா இது வந்து இதுல என்ன பொறுத்த வரைக்கும் மத்திய அரசு ஏஜென்சிய வச்சு விசாரிச்சாதான் நல்லா இருக்கும் இது உண்மை தெரிய வரும்